Venmurasu Mazhaippadal முப்பத்தொன்பது. பகுதி எட்டு. பால்வழி. வாசிப்பது சந்தீப். அஸ்தினபுரியில் இருந்து அந்தியில் மணக்குழு கிளம்பும் போதே சாரல் பொழிந்து கொண்டிருந்தது. மரக்கிளைகள் ஒடிய, கூரைகள் சிதைய பெய்து பெருமழை ஓய்ந்து மழைக்காலம் விடைபெற்றுக் கொண்டிருந்த பருவம். வானில் எஞ்சியிருந்த சிறுமேகங்கள் குளிர்ந்து சற்று நேரம் பெய்து இலைகளை ஒளிகொள்ளச் செய்து கூரைகளை சொட்டச் செய்து ஓய்ந்தன. ஆனால் இரண்டு மாத காலம் தொடர்ந்து பெய்த மழையின் ஈரத்தை வைத்திருந்த காற்றில் எப்போதுமே மெல்லிய நீர்த்திகள்கள் பறந்து கொண்டிருந்தன. துருக்கரை ஊறிய வெள்ளைத் துணி போல தெரிந்த கலங்கிய வானுக்குப் பின்னால் வெப்பமே இல்லாத சூரியன் நகர்ந்தான். பாண்டுவை அன்று காலை முதலே அம்பாலிகை அலங்கரிக்கத் தொடங்கியிருந்தாள். அவன் எப்போதும் பின்மதியம் தாண்டிய பின்னரே துயிலெழுவான். அவனுடைய மஞ்சத்தரை வெளியே இருந்து ஒளிவராமல் கரவு பாதைகள் வழியாக காற்று மட்டும் மெல்ல வீசும்படி அமைக்கப்பட்டிருந்தது. அங்கே பகலிரவுகள் இல்லை. வெளியே பகலின் வீச்சு அணையத் தொடங்கிய பின்னரே அவனை முதுசேடியர் வெள்ளித்தாளத்தில் நறுமண நீருடன் எழுப்புவார்கள். அவனை மிக மெல்ல பலமுறை அழைத்து எழுப்ப வேண்டுமென்றும் காலடியோசையோ பிற ஓசைகளோ அவன் துயிலை அதிரச் செய்யலாகாதென்றும் அனைவரும் அறிந்திருந்தனர். அவ்வறையின் தரையிலும் சுவர்களிலும் கனமான பஞ்சுமெத்தைகள் தைக்கப்பட்டிருந்தன. முதுசேடியரின் குரலை பாண்டு தன் கனவின் ஆழத்தில் எங்கோ கேட்பான். அடர்வண்ணங்களாலான ஓவியத்திரை போல பூத்து நிற்கும் இமயமலையடிவாரத்துக் காடுகளிலோ நதிக்கரைகளிலோ பொழில்களிலோ அவன் தன் அன்னையுடன் இருந்து கொண்டிருப்பான். அக்குரலைக் கேட்டு தன் விழிப்புக்கு மிதந்தெழுவான். பின் அதை தன் அறையென உணர்ந்து எழுந்து கொள்வான். துயில் எழும்போது அவனுடைய வெளிரிய மெல்லிய உடல் குதிரைப்படை கடந்து செல்லும் மரப்பாலம் போல அதிர்ந்து கொண்டிருக்கும். நடுங்கும் கைவிரல்கள் ஒன்றுடன் ஒன்று எரிக்கொள்ள கழுத்தின் கனத்த குரல்வளை ஏறியிறங்க கண்கள் மேலே செருகி வெண்விழிகள் தெரியும். மஞ்சள் நிறமான பற்களால் செவ்விய உதடுகளைக் கவ்வியிருப்பான். முட்டிப்பிடித்த கைகளுக்குள் விரல்கள் வெள்ளை பரப்பில் புதைந்திருக்கும். முதுசேடியர் அவன் மார்பை தடவியும் கைகால்களை வருடியும் அவன் உடலை சீராக்குவர். அவன் உடல் மெல்ல அதிர்விழந்து படுக்கையில் தோய்ந்ததும் அவன் வாயோரங்களில் வழியும் எச்சிலை துணியால் துடைப்பர். அவன் எழுந்து வெந்நீரில் தன் முகத்தைக் கழுவிக்கொள்வான். பின்பு சேடியர் உதவ படுக்கையில் இருந்து எழுந்து நிற்பான். இளமையில் ஒருமுறை அவனை அம்பாலிகை உலுக்கி எழுப்பிய போது அவன் அதிர்ந்து அலறி விழித்துக் கொண்டு நடுங்கி வலிப்பு வந்து மூர்ச்சையானான். மூச்சு நின்று கண்கள் செருகி வாய்கவ்விக் கொண்டு அதிர்ந்து நின்ற உடம்பு மெல்ல நீளமாகியது. ஓடிவந்த அரண்மனை மருத்துவர் கிளர் அருகே இருந்த தீபச்சுடரை எடுத்து அவன் கால்களில் வைத்துச் சுட்டார். அவன் உடல் துடித்த போது கை கால்கள் நெகிழ்ந்து மூச்சு சீறிக் கிளம்பியது. அதன் பின் அவன் நினைவுக்கு வர மேலும் இரண்டு நாட்களாயின.
அவன் உடலின் நரம்புகள் மிக மிக மெல்லியவை என்றார் கிளர். அவை சிறு அதிர்ச்சியைக் கூட தாழாதவை. விரல் நுனியில் நீர்த்துளியைக் கொண்டு செல்வது போல அவன் உடலுக்குள் உயிரை பேணியாக வேண்டும் என்றார். அதன்பின் அவன் உரத்த ஒலிகளைக் கேட்டதேயில்லை. விழுந்ததில்லை, கால் தடுக்கியதில்லை, நிலை தடுமாறியதில்லை. அவன் சினம் கொள்ளும்படியோ துயர் அடையும்படியோ எதுவும் நிகழ்ந்ததில்லை. பாண்டுவின் குதிகால்கள் நிலத்தை அறிந்ததில்லை. குதிரை போல அவன் முன்விரல்களால் நடந்தான். ஆகவே காலில் இரும்புச் சுருள் கட்டப்பட்டது போல எம்பி எம்பி நடப்பதே அவன் இயல்பு. அவனுடைய வலத்தோள் இடத்தோளை விட தூக்கப்பட்டிருக்கும். மெலிந்த வெண்முகத்தில் நாசியும் உதடுகளும் கூட வலப்பக்கமாக கோணலாக வளைந்திருக்க வலக்கண் சற்றே கீழிறங்கியிருக்கும். தன்னை வரைந்திருக்கும் திரைச்சீலையை இடப்பக்கமாக கீழே பிடித்து இழுத்திருக்கிறார்கள் என அவன் சொல்வான். எப்போதும் ஓர் ஏளன பாவனை அவன் முகத்திலும் சிரிப்பிலும் இருந்தது. நான் நினைப்பதை என் உடல் சரிவர நடிப்பதில்லை என்பதைக் கண்டு கொண்டேன். ஆகவே என் உடல் நடிப்பதை நான் எண்ணத் தொடங்கினேன் என அவன் சொல்வான். அன்று காலை அம்பாலிகையே வந்து அவனை எழுப்பினாள். அவளுடைய குரல் கேட்டதுமே அவன் கண்களை விழித்து புன்னகையுடன் அவளைப் பார்த்துக் கொண்டிருந்தான். அவள் அவன் உதடுகளை வெந்நீர் துணியால் துடைத்த போதும் அப்பார்வை மங்கலான ஒளி கொண்ட விளக்கு போல அப்படியே இருந்தது. பின்பு அவன், நீங்களா அன்னையே என்றான். எழுந்திரு, இன்று நாம் மார்த்திகாவதிக்கு கிளம்புகிறோம் என்றாள் அம்பாலிகை. பகலிலா என ஆவலுடன் கேட்டபடி பாண்டு எழுந்தான். பகல் ஒளியில் நீ செல்ல முடியுமா? நாம் மாலையில்தான் கிளம்புகிறோம் என்றாள் அம்பாலிகை. முகம் கூம்ப, இப்போது மழைக்காலம், வெயிலே இல்லையே என்றான் பாண்டு. அம்பாலிகை, ஆம், ஆனால் மழை மேகங்கள் ஒழிந்து கொண்டிருக்கின்றன. நினைத்திருக்காமல் வாந்திரை விலகி ஒளி வந்தால் என்ன செய்வது என்றாள். மாலையில்தானே? இப்போதென்ன விரைவு என்றபடி பாண்டு மீண்டும் படுக்கப் போனான். அம்பாலிகை அவன் கைகளைப் பற்றியபடி, அறிவிலி போலப் பேசாதே. நீ அரசன். அரசனுக்குரிய ஆடையலங்காரங்களுடன் நீ செல்ல வேண்டும். நீ இங்கிருந்து செல்வதை இந்நகரத்து மக்கள் அனைவரும் பார்த்து உன்னை வழியனுப்பி வைக்கப் போகிறார்கள் என்றாள். இன்று அவர்களுக்கு அகம் நிறைந்து சிரிப்பதற்கு ஒரு நாடகம் நிகழவிருக்கிறது என்றபடி பாண்டு எழுந்தான். அன்னையே, நான் ஒரு வகையில் நல்லூழ் கொண்டவன். உலகமே என்னை நோக்கிச் சிரித்தாலும் கூட நான் நோக்கிச் சிரிப்பதற்காக உங்களை என் ககளித்திருக்கிறது இயற்கை என்றான். போதும், எனக்கு உன் பேச்சுகளை புரிவதில்லை. உன்னை நன்னீராட்டவும் ஆடையணிகள் அணிவிக்கவும் மருத்துவரும் சேடியரும் நின்றிருக்கிறார்கள் என்றாள். பாண்டு, நீரா?
அது எப்படி இருக்கும் என்றான். பாண்டுவை மூன்று மாதங்களுக்கு ஒருமுறைதான் சேடியரும் மருத்துவரும் சேர்ந்து மூலிகை நீராட்டுவார்கள். மற்ற நாட்களில் நறுமண நீர் நனைத்த துணியால் அவன் உடலை மெல்லத் துடைப்பது மட்டுமே. அதையும் ஆதுரசாலையில் மருத்துவர்களே செய்வார்கள். அவனுடைய நரம்புகளின் மேல் கையின் அழுத்தம் படிந்துவிடலாகாது என்பதை மருத்துவர் கடுமையான எச்சரிக்கையாக மீள மீளச் சொல்லியிருந்தனர். மெத்தை மேல் முன்விரல்களை ஊன்றி எம்பி எம்பி நடந்து சென்று வாயிலை திறந்த பாண்டு, வெளியே ஒளியிருக்கிறதா என்றான். ஆம் என்று அம்பாலிகை சொன்னாள். ஆகவேதான் காலையிலேயே அனைத்து திரைச்சுருள்களையும் கீழிறக்க ஆணையிட்டேன். பாண்டு, அன்னையே, என் விழிகளும் உடலும் ஒளிக்காக ஏங்குகின்றன என்றான். மெல்லிய ஒளி என்றால் ஏன் நான் அதை எதிர்கொள்ளக்கூடாது? அம்பாலிகை சினத்துடன், உனக்கே தெரியும், வெய்யோனொளி பட்டால் உன் தோல் வெந்து சிவந்து விடுகிறது. உன் விழிகள் பார்வையை இழந்து விடுகின்றன. சிறுவனாக இருக்கையில் ஒருமுறை வெளியே சென்று விட்டாய். உன் பார்வை மீள பதினைந்து நாட்களாயின. உன் தோலில் அப்போது பட்ட கொப்புளங்களின் தடம் இப்போதுமிருக்கிறது என்றாள். பாண்டு பெருமூச்சுடன், காட்டில் வளரும் காளான்களைப் போல ஒரு வாழ்க்கை என்றான். திரும்பி, எங்கே ஆதுரசாலை பணியாளர்கள்? அவர்கள் இன்று ஒரு அரிய மூலிகை வேரை கழுவ வேண்டும் அல்லவா என்றான். அம்பாலிகை, நீ எனக்கு என்றும் அரியவனே. என் உயிரை வாழச் செய்யும் சஞ்சீவி என்றாள். ஆம், நான் வாழ்வதன் நோக்கமே உங்களை வாழச் செய்வதுதான் என்றான் பாண்டு. அம்பாலிகையின் முகம் கூம்பக் கண்டு அருகே வந்து அவள் முகவாயைத் தொட்டு முகத்தைத் தூக்கி, என்ன இது? என் நல்லூழ் அது என்றல்லவா சொன்னேன் என்றான். இல்லை, நீ சொல்வதைத்தான் இங்கே அனைவரும் சொல்கிறார்கள் என நானறிவேன் என கண்களில் நீர் நிறைய அம்பாலிகை சொன்னாள். மாயநேர் யானத்தில் என் இறைவர் வந்தபோது நான் அவரிடம் வல்லமையும் அழகும் கொண்ட மைந்தனுக்காக கோரவில்லை. என் அறியாமையால் எனக்கொரு விளையாட்டுப் பாவையையே கோரினேன். ஆகவேதான் நீ வந்தாய். அனைத்தும் என் பிழை என்கிறார்கள். உன்னைக் காணும்போதெல்லாம் என் நெஞ்சு விம்முகிறது. உண்மையிலேயே என் பிழையின் விளைவைத்தான் நீ சுமக்கிறாயா என்ன? நான் இப்பெரும்பாவத்துக்கு எப்படி கழுவாய் ஆற்றுவேன்? பதிலுக்கு நீங்கள் எனக்கொரு அழகிய விளையாட்டுப் பாவையாகவே இருக்கிறீர்களல்லா? அதுவே கழுவாய்தான் என்று சிரித்த பாண்டு அவள் கன்னங்களைத் துடைத்து, என்ன இது? இந்த வினாவுக்கு நான் இதுவரை ஆயிரம் வெவ்வேறு பதில்களைச் சொல்லிவிட்டேனே. எவையுமே நினைவில்லை போல. அவற்றை குறித்து வைத்து ஒரு அழகிய குறுங்காவியமாக ஆக்கியிருக்கலாம் என்று தோன்றுகிறதே என்றான். புன்னகையுடன், எல்லாமே அர்த்தமற்ற உளறல்கள் என்றாள். ஆம், அவையெல்லாம் கவிதைகள் என்றான் பாண்டு.
பாண்டுவை ஆதுரசாலையின் நீராட்டறையில் வைத்தியர்கள் எதிர்கொண்டழைத்துச் சென்றனர். முதலில் அவன் உடலில் மருத்துவத் தைலம் போடப்பட்டது. அவன் கால் விரல்களிலும் கைவிரல்களிலும் சில துளிகள் தைலம் விடப்பட்டு மெல்ல சுட்டு விரலால் நீவப்பட்டது. அதன் பின் கால்களிலும் கைகளிலும் தைலத்தை நீவி மெல்ல உடலெங்கும் பரப்பி இறுதியில் உச்சந்தலை குழுவில் தைலத்தை தேய்த்தனர். மூலிகைகள் கொதிக்க விடப்பட்டு வெய்யநீராவி அவன் மேல் படச் செய்யப்பட்டது. அவன் உடல் வியர்த்து சூடான பின்னர் அவன் வெந்நீர் தொட்டிக்கு கொண்டு செல்லப்பட்டான். சூடான நீர் அவன் கால்களில் சிறிது விடப்பட்டது. பின்னர் தொடைகளிலும் கைகளிலும் விடப்பட்டு மெல்ல மெல்ல உடல் முழுக்க நனைக்கப்பட்ட பின் அவன் தலையில் வெந்நீரை விட்டனர். உடல் நனைந்த பின் அவனை வெந்நீர் தொட்டிக்குள் அமரச் செய்தனர். கடற்பஞ்சால் அவன் உடலை மெதுவாக வருடி தேய்த்து குளிப்பாட்டினர். அவர்கள் உதடுகளைக் கடித்தபடி மிகுந்த எச்சரிக்கையுடன் தன் உடலை கையாள்வதைக் கண்டு பாண்டு, நீங்கள் ஏதாவது பேசலாம் அருணரே, நான் குரல் கேட்டால் உடைந்து விடமாட்டேன் என்றான். மருத்துவரான அருணர், ஆம் அரசே என்றார். ஆனால் அவர்களின் கண்கள் மேலும் எச்சரிக்கை கொண்டன. நான் உண்மையிலேயே எக்கணமும் இறக்கக்கூடியவனா என்று பாண்டு கேட்டான். அரசே, உங்கள் பிறவி நூல் அவ்வண்ணம் சொல்லவில்லை என்றார் அருணர். உங்கள் மருத்துவ நூல் என்ன சொல்கிறது என்று பாண்டு கேட்டான். தங்கள் உடலின் நரம்புகள் மென்மையானவை, அவ்வளவுதான். தங்களுக்கு நோய்களென எவையும் இல்லை. பாண்டு உரக்கச் சிரித்து, அருணரே, நோய் என்றால் என்ன என்றான். அருணர், மாறுபட்ட உடல்நிலை, வருத்தும் உடல்நிலை, உயிரிழப்புக்கான காரணம் என்றார். வரையறைகளை மனப்பாடம் செய்திருக்கிறீர். எனக்கு நீங்கள் சொன்ன மூன்றுமே உள்ளதே என்றான் பாண்டு. நீர் துவட்டப்பட்ட பின் அவனை அமரச் செய்து அகிற்புகையால் அவன் கூந்தலை ஆற்றினர். அவன் உடலெங்கும் நறுமணத்தேலங்கள் பூசப்பட்டன. சேடியரால் அழைத்துச் செல்லப்பட்ட அவன் பெரிய ஆடிமுன் அமரச் செய்யப்பட்டான். சேடியர் அவனுக்கு ஆடைகளை அணிவித்தனர். பாண்டு மிக மென்மையான கலிங்கத்து பட்டாடைகளை அணிந்து அவற்றின்மேல் பட்டு நூல்களைக் கட்டிக்கொண்டான். இவை பொன்னூல் வேலைப்பாடுகளா என்று கேட்டான். அரசே, தங்கள் உடைகள் எடை கொண்டவையாக அமையலாகாதென்பதனால் இவை பொன்னிற நூல்களாலேயே அமைக்கப்பட்டிருக்கின்றன என்றாள் விஜயை என்னும் சேடி. பாண்டு சிரித்துக் கொண்டு, இளவரசுக்கான மணிமுடியும் தக்கையால் செய்யப்பட்டிருக்குமா என்றான். ஒன்று செய்யலாம், ஒரு ஏவலன் எந்நேரமும் என் பின்னால் நின்று என் மணிமுடியை எந்நேரமும் தூக்கிப் பிடிக்கும்படி சொல்லலாம். உரக்கச் சிரித்து பாண்டு, அந்தச் சேவகனுக்கு பீஷ்மர் என்று பெயரிடலாம், பொருத்தமாக அமையும் என்றான். விஜயை மெல்ல, இந்த பேச்சுக்கள் எவ்வண்ணமாயினும் அவர் செவிகளை அடையலாம் இளவரசே என்றாள். அடையட்டுமே.
அவர் என்னை என்ன செய்வார்? எனக்கு உவக்காத எதையும் என்னிடம் எவரும் சொல்ல முடியாது. அவற்றை என் அன்னை கொலை முயற்சிகள் என்றே பொருள் கொள்வாள். நான் வியப்பது ஒன்றைத்தான் என்றாள் விஜயை. அவன் கூந்தலை சிறிய பட்டுச் சரடுகளால் சடைத்திரிகள் போலக் கட்டி அவன் தோளில் பரப்பியபடி, நான் இளவயதில் தங்கள் தந்தை விசித்திரவீரிய மாமன்னரை கண்டிருக்கிறேன். அவரைப் போலவே நீங்கள் இருக்கிறீர்கள் என்றாள். பாண்டு, தோற்றமா என்றான். இல்லை, தோற்றமில்லை. அவரது உடல் வேறு. ஆனால் சிரிப்பு பேச்சு எல்லாமே அவரைப் போலத்தான். பாண்டு, விந்து வழியாக அல்லாமல் குலம் தொடர முடியும் என்று முனிவர்கள் வகுத்தது வீணாகுமா என்ன? தந்தையின் நோயும் நொடிப்பும் அவ்வண்ணமே என்னை வந்தடைந்தன என்றான். விஜயை, நன்றும் தீதும் நாம் செய்யும் வினைப்பயன் மட்டுமே என்றாள். ஆ. எளிதில் கடந்து செல்ல அப்படியொரு ஒற்றை விடை இல்லையேல் வாழ்வே வினாக்களால் நிறைந்து மூடிவிடும் என்றபின் பாண்டு, விசித்திரவீரியர், அதற்கு முன் தேவாபி. அதற்கு முன் என்றான். விஜயை பதில் சொல்லவில்லை. சொல் விஜயை, அதற்கு முன்பு யார்? விஜயை, கண்வ முனிவருக்கு ஆரியவதி என்னும் பெண்ணில் பாண்டன் என்னும் மகன் பிறந்தான். அவன் வெண்ணிறமாக இருந்தான் என்றாள். அவனை கண்வர் காட்டிலேயே விட்டுவிட்டார் இல்லையா என்றான் பாண்டு. ஆம், அவனால் வேத வேள்விகளைச் செய்ய முடியாதென்று அவர் எண்ணினார். அவனை காட்டில் ஒரு வாழை மரத்தடியில் விட்டுவிட்டு கண்வரும் ஆரியவதியும் திரும்பிவிட்டனர். அவனை வெண்முயல்கள் முலையூட்டி வளர்த்தன. பாண்டு புன்னகையுடன், அவன் முயல்களின் தலைவனாக ஆனான் இல்லையா என்றான். விஜயை, அவன் வளர்ந்து காட்டின் இருளிலேயே வாழ்ந்தான். அவன் ஒளியை அறிந்ததே இல்லை. அங்கே அவன் வாழ்ந்து கொண்டிருந்த போது அக்காட்டில் தேன் எடுக்க வந்து வழிதவறிய மலைப்பெண்ணான சித்தி என்பவளைக் காப்பாற்றினான். அவளை அவன் மணந்து பன்னிரண்டு குழந்தைகளைப் பெற்றான். அக்குழந்தைகளில் இருந்து உருவானது பாண்டகர் என்னும் குலம். அவர்கள் இன்னும் இமயமலைச்சாரலில் வாழ்கிறார்கள். வேர்கள் போல வெண்ணிறம் கொண்ட அவர்கள் மலைக்குகைகளின் இருளில் வாழ்பவர்கள். இரவில் காட்டுக்குள் அலைந்து வேட்டையாடுபவர்கள். மின்மினி ஒன்றே கையில் விளக்காகக் கொண்டு வேட்டையாடுபவர்கள் என்றாள். பாண்டு, எதற்கும் ஒரு புராணமிருக்கிறது இங்கே என்றபடி எழுந்து கொண்டான். விஜயை சொன்னாள், கண்வர் ஆயிரம் வருடம் தவம் செய்த பின் சொர்க்கத்துக்குச் சென்றபோது அவரது மகள் சகுந்தலையின் வழிவந்த பரதகுலத்து மைந்தர்களும் மேனகையில் அவருக்குப் பிறந்த இந்தீவர பிரபை வழியாக வந்த மைந்தர்களும் அவரது மைந்தன் மேதாதிதியும் அவன் வழி மைந்தர்களும் அவரை கைப்பிடித்து அழைத்துச் சென்றனர். வழியில் இருண்ட குகைப்பாதை ஒன்று வந்தது.
மைந்தர்கள் விழியொளி இல்லாது திகைத்து நின்றுவிட்டனர். விஜயை அப்போது வெண்ணிற உடல் கொண்ட ஆயிரம் மைந்தர்கள் வந்து அவர் கைகளைப் பற்றி இருண்ட பாதையில் அழைத்துச் சென்றனர். நீங்கள் யார் என அவர் கேட்டார். உங்கள் மைந்தன் பாண்டனின் குலத்தவர் என அவர்கள் பதிலிறுத்தனர். கண்வர் குகையைக் கடந்து இந்திரநீலம் என்னும் ஒளிமிக்க பாலம் வழியாக தவத்தாருக்குரிய தனி உலகைச் சென்றடைந்தார் என்றாள். பாண்டு புன்னகையுடன் அவளை சில கணங்கள் நோக்கிய பின் எழுந்து கொண்டான். அம்பாலிகை ஓடி வந்து அனைவரும் கிளம்பிக் கொண்டிருக்கின்றனர். இங்கே என்ன செய்கிறீர்கள் என்றாள். அவள் வெண்பட்டு ஆடையும் வெண்மணியாரங்களும் அணிந்திருந்தாள். அரசி, இன்னும் நேரமிருக்கிறது. மாலையில்தான் நாம் கிளம்புகிறோம் என்றாள் விஜயை. மாலை ஆவதற்கு இன்னும் அதிக நேரமில்லை. பீஷ்மபிதாமகரின் ரதம் அலங்கரிக்கப்படுகிறது என்றாள் அம்பாலிகை. நகரமே அலங்கரிக்கப்பட்டிருக்க வேண்டுமல்லவா? நான் உப்பரிகையில் நின்று பார்த்தேன். எதுவுமே கண்ணுக்குப் படவில்லை. அது வழக்கமில்லை அரசி. நாம் இன்னும் மணம் கொள்ளவில்லை. யாதவர்களின் சுயம்வரத்துக்கு இளவரசர் செல்கிறார், அவ்வளவுதானே என்றாள் விஜயை. அவள் மகன் மணம் கொண்டு வந்தபோது மட்டும் பெருமுரசம் முழங்கியது. நகரம் முழுக்க அணிகொண்டு நின்றது என்று அம்பாலிகை முகம் சுருக்கிச் சொன்னாள். அரசி, அது மணம் கொண்டு திரும்பும்போது நாமும் இளவரசியுடன் வருகையில் அனைத்தும் நிகழும் என்றாள் விஜயை. ஒன்றும் குறைவுபடக்கூடாது. என்ன குறை இருந்தாலும் நானே சென்று பேரரசியிடம் கேட்பேன் என்று அம்பாலிகை சொன்னாள். பேரரசியின் சேடியான சியாமை வந்து பேரரசி எழுந்தருளவிருக்கிறார் என்றாள். பாண்டு, ஏன் ஆணையிட்டால் நானே சென்றிருப்பேனே என்றான். நீ ஏன் செல்ல வேண்டும்? நீ மணம் கொள்ளச் செல்லும்போது உன் பாட்டியாக அவர்கள் வந்து வாழ்த்துவதல்லவா முறை என்றாள் அம்பாலிகை. விஜயை, இளவரசே, நான் இந்த அறையை ஒழுங்கு செய்கிறேன். பேரரசி நுழையும் போது வாழ்த்தும் மங்கள இசையும் முழங்க வேண்டும் என்றாள். குடையும் கவரியும் மங்களத்தாலமுக சேடியர் சூழ சத்யவதி அரண்மனைக்குள் வந்தாள். பாண்டு எழுந்து சென்று அவள் பாதங்களைப் பணிந்து முகமன் சொல்லி வரவேற்றான். சத்யவதி அவன் தலைமேல் கை வைத்து நிறைமணம் கொண்டு திரும்புக என்று வாழ்த்தினாள். தன் கரங்களால் அவன் நெற்றியில் மஞ்சள் திலகமிட்டு, நீ திரும்பும்போது இந்நகரமே உன்னை வாழ்த்துவதற்காக கோட்டை வாயிலில் நிற்கும் என்றாள். அரண்மனை வளாகத்தில் இருந்த ஏழு அன்னையர் கோயிலிலும் கணபதி, விஷ்ணு, சிவன் ஆலயங்களிலும் பூசனைகள் செய்து வணங்கிய பின்னர் மணக்குழு கிளம்பிச் சென்றது.
பீஷ்மரின் ரதமும் விதுரனின் ரதமும் முன்னால் செல்ல பாண்டு இருந்த கூண்டு வண்டி தொடர்ந்து சென்றது. காவல் வீரர்களும் கொடியேந்தியவர்களும் சூதர்களும் அணிவகுத்துச் சென்றனர். மங்கள இசையும் வாழ்த்தொலிகளும் முழங்க அவர்கள் சென்று மறைந்ததை அரண்மனை முற்றத்தில் நின்றபடி சத்யவதி பார்த்தாள். அம்பாலிகை கண்ணில் ஊறிய நீரை துடைத்தபடி தலை குனிந்து தன் சேடி சாரிகையுடன் அந்தப்புரத்துக்குள் நுழைந்தாள். களைத்த நடையுடன் அரண்மனைக்குள் செல்லும்போது சத்யவதி சியாமையிடம், மருத்துவர்கள் என்ன சொன்னார்கள் என்றாள். சிறிய இளவரசர் மணம் கொள்வதற்கு தகுதியானவரல்ல என்று சொல்லவில்லை என்றாள் சியாமை. அவருடைய நரம்புகள் மிக மெல்லியவை என்று மட்டுமே சொன்னார்கள். அவரால் அதிர்ச்சிகளையும் நிலைகுலைவுகளையும் தாங்கிக் கொள்ள முடியாது. அவர் மணம் கொண்ட பின்னர் படிப்படியாக நாளடைவில் காமத்தை அறிந்தாரென்றால் ஆபத்தில்லை. சத்யவதி, அது உண்மை அல்ல என்றாள். மருத்துவர்கள் உள்ளத்தை பார்க்கவில்லை, உடலை மட்டுமே பார்க்கிறார்கள். காமம் தனக்கு உயிராபத்தை வரச் செய்யுமென பாண்டுவுக்குத் தெரியும். ஆகவே அது அவனுள் மேலும் பல மடங்கு வளர்ந்திருக்கிறது. அவனால் பிற சாதாரண மனிதர்களைப் போலக்கூட காமத்தை எதிர்கொள்ள முடியாது. அவன் அகமும் ஆகமும் அதிரும் அனுபவமாகவே அது இருக்கும். சியாமை பதில் சொல்லாமல் பார்த்தாள். அவனைத் தடுக்கும் தோறும் மேலும் அது வலுப்பெறும். விலக்கும் தோறும் விரைவு கொள்ளும். விலகும் தோறும் வல்லமை பெறும் ஈர்ப்பே காமம் என்று சொன்ன சத்யவதி அவனுள் அந்த விசை வளர்வதைக் கண்டேன் என்றாள். இளவரசர் இயல்பாக இருப்பதாகத்தான் எனக்குப்பட்டது என்றாள் சியாமை. ஆம், அது அவனுடைய பாவனை. நுண்ணிய அறிவுடையவர்கள் காமத்தை வெட்குகிறார்கள். அதை மறைக்க ஏளனமென்னும் திரையை போட்டுக் கொள்கிறார்கள் சத்யவதி சொன்னாள். கூரிய வாளை நோக்கி வானிலிருந்து விழுபவனின் பெருங்களி கொண்ட முகம் அவனிடமிருந்தது. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.